இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் ஹோரையில் முருகருக்கு எப்படி வெற்றிலை தீபம் போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல என்ன செய்யுங்கன்னா, நல்ல வெத்தலையை நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு அதில் உள்ள காம்பெல்லாம் என்ன செஞ்சுருங்க, நல்லா பிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு வெத்தலைக்கும் நம்ம என்ன செய்யணும், பொட்டு வைக்கணும். சென்டரில் பொட்டு வச்சு அதுக்கப்புறம் அதுக்கு குங்குமம் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு இதுக்காக வச்சுக்கோங்க. யாருக்கெல்லாம் முருகர் பிடிக்கும் சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் முருகர் பிடிக்கும் சொல்லுங்கள். ஆமாம், வெற்றிவேல் முருகனை யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும், முருகர் பிடிக்கிறோன்னு சொல்கிறவங்க ஓம் முருகான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, முருகருக்கு உகந்த நாள். ஸோ செவ்வாய் கோயிலில் நம்ம என்ன செய்யலாம்னா வெற்றிலை தீபம் போடலாம். செவ்வாய் கோயிலில் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை என்னென்ன நாள் என்னென்ன டைமில் வருதுன்னா, காலையில் 6 o'clock வருது. அதுக்கப்புறம் மதியம் 1 மணிக்கு வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு 8 மணிக்கு வரும். ஸோ நான் என்ன செய்ய போகிறேன்னா, 8 மணிக்கு நான் வந்து வெற்றிலை தீபம் போட போகிறேன். வெற்றிலை தீபம் எப்படி போடலான்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். லைவ் வர்றவங்க, முருகர் பிடிச்சிருக்கிறவங்க ஓம் முருகான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி வெற்றிலை தீபம் போடலான்னு பாருங்கள். இந்த காம்பெல்லாம் பிச்சு வச்சுக்கோங்க. காம்பெல்லாம் பிச்சு வச்சுக்கிட்டிங்களா? பிச்சு தனியாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு வெத்தலை நல்லா அலசி வச்சுருக்கோம்ல, அதை ஒன்று ஒன்றா ஆறு முகம் பார்க்குற மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. எல்லாமே அப்படியே வெளிப்பக்கம் இருக்கிற மாதிரி பார்த்து இப்படி வச்சுக்கோங்க. 6 வெத்தலை, ஆறு முகம் தோன்றின் ஆறுமுகம் அருளிடும் ஏறுமுகம், ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். முருகா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம என்ன செய்யலாம்னா வெத்தலை தீபம் போட்டுட்டு வேல்மாறல் படிக்கலாம். வர பார்க்குறவங்க வேல்மாறல் படிக்கணும்னா என் கூட சேர்ந்து படிங்க. இப்போது வெத்தலையெல்லாம் அரேஞ்ச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா, நடுவில் ஒரு விளக்கு, நெய் தீபம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சோம்ல அந்த வெத்தலை காம்பு, அதெல்லாம் இப்படி சென்டரில் விளக்கு வச்சு இந்த மாதிரி வச்சுருங்க. வச்சுட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோன்னா விளக்குப்படுத்துவோம்.
வெற்றி வேலுனை சேரக்கொடி. ஓம் முருகா, ஓம் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெத்திலை தீபம் இப்படி தான் ஆறு இது நல்லா கழுவி வச்சுட்டு சென்டரில் மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சுருங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் கோயிலில் வெற்றிலை தீபம் போட்டால் நல்லது. எல்லோரும் கண்டிப்பாக போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் செவ்வாய்க்கிழமை முருகருக்கு உகந்தது. சரி, இப்போ நம்ம வந்து என்ன செய்யலாம்னா வேல்மாறல் படிக்கலாம். அப்பா முருகா, நீங்கள் தான் துணைப்பா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, என்னோட சேரவா முருகா. உன்னோடு சாய்ந்தாட உடலெங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா, உன்னை காணும் ஆசைதான் குறைவா. கண்ணோடு ஒளி இல்லை வழி காட்டவா வா, என் மூச்சும் எனதில்லை உனக்காக தேவா, விரைவாய் வருவாய் முருகா, விளையாட ஓடிவா முருகா, விளையாட ஓடிவா முருகா. அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, என்னோட சேரவா முருகா. உன்னோடு சாய்ந்தாட உடல் எங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா, உன்னை காணும் ஆசைதான் குறைவா. கண்ணோடு ஒளி இல்லை வழி காட்டவா வா, என் மூச்சும் எனதில்லை உனக்காக தேவா, விரைவாய் வருவாய் முருகா, விளையாட ஓடிவா முருகா, விளையாட ஓடிவா முருகா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ வந்து என் கூட வேல்மாறல் பாராயணம் பண்ணுறவங்க வேல்மாறல் பாராயணம் பண்ணலாம். இவருக்கு வந்து நான் இன்றைக்கி வேல்மாறலுக்கு வந்து நான் திருநீர் அபிஷேகம் தான் பண்ண போகிறேன். ஸோ கூட சேர்ந்து படிக்கிறவங்க அப்படியே படிக்கலாம். வேலும் மயிலும் வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. அடுத்து திருத்தணியில் உதித்தருளும் வந்து ஒரு 12 முறை சொல்லணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. முருகர் பிடிக்கிறோன்னு சொல்லுவாங்க. எனக்கு ஒரு அப்படியே லைக் பண்ண, ஓ முருகான்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணுங்க. பருத்த மூளை சிறுத்த இடை வெளுத்த கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
சுழற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழு அறத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்கு மதி தரித்த மூடி படைத்த விரல் படைத்த இறை கலர்க்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பணக்கை முக பட கடர மதத்தவள கஜ கடவுள் பதத்திடும் நீ களத்து மூளை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் நடத்து குகன் வேலே. சினத்த உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறை தலைகள் சிரித்த இரு கடித்த விழி விழித்தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனின் உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர் ஒருவர் கெடுக்க இட நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கொரு துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தளத்தில் உள்ள கனத்தொகுதி கழிப்பின் உணவளைப்பதன மலர் கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசைக்கொரு இவரை குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திசைக்கிரியை முதற் கொலிசின் அறுத்த சிறை முளைத்ததன முகட்டின் இடை பறக்க அற விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுடல் பருதி ஒளிப்ப நில ஒழுக்கு மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளி பிறவை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனில் உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வளத்தும் இருபுறத்தும் மறு கடுத்திரவு பகச்சுனையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனை உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தழகை முசித்தொழுது முறைப்படுதல் ஒழித்து உரத்து நிற நினைத்த சிகல் புஜிக்கு அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனில் உளத்தில் உரை கருத்தன் மலை நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடத்தி நிறை புனர் கடிது குடித்துடை உடைப்படைய அடைத்து தீரம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனில் உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனிவர்க்கும் மகபதிக்கும் விதித்தனக்கும் ஹரிதனக்கும் நரதமக்கும் ஒரு இடுக்கண் வினி சாடும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சலத்த வரும் அரக்கருடல் கொளுத்து வள பெருத்த குட சிவத்த தொடையென சிகையில் விருப்பமோடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனின் உளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனிவர்க்கும் மகபதிக்கும் விதித்தனக்கும் ஹரிதனக்கும் நரதனுக்கும் ஒரு மிடுக்கன் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் அரக்கர் உடல் கொளுத்து வளர் பெருத்த குடல் சிவத்த தொடையென சிகையில் விருப்பமோடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தலகை முசித்தலது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்து நிற நினத்தசிகள் புஜிக்கு அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்து திறம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுடற்பரிதி ஒளிப்ப நில ஒழுக்கு மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளி பிறவை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வளத்தும் இரு புறத்து மறு கடுத்திரவு பகற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் நடத்து குகன் வேலே. பழுத்தமது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசைக்குறி வரை குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் ஒரே கருத்தன் நடத்து குகன் வேலே. திசைக்கிரியை முதற்கிளிசின் அறுத்து சிறை முளைத்ததென புகட்டின் இடி பறக்க அற விசித்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் ஒரே கருத்தன் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர் ஒருவர் கெடுக்க இட நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கொரு துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் உளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தளத்தில் உள்ள கனத்தகுதி களிப்பின் உணவழைப்பதன மலர்கமல கரத்தின் முனை விதிக்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து வேலே. பணக்கை முக பணக்கணர மத தவள கஜக்கர் பதத்திடம் நீ களத்த மலை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் உளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
சினத்த உணர் எதிர்த்தன களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்த இரு கடித்து விழி விழித்தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனின் உளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுழற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த அறுத்தெறிய உருக்கி ஏழு அறுத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் ஒரே கருத்தன் நடத்து குகன் வேலே. தருக்கினவன் முறுக்குவரின் எருக்கு மதை தருத்த முடி படைத்த விரல் படைத்த இரு கலருக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் ஒரே கருத்தன் நடத்து குகன் வேலே. பருத்த முளை சிறுத்த இடை எழுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் நடத்து குகன் வேலே. தருக்கினவன் முறுக்குவரின் தருக்கு மதி தரித்த முடி படைத்த இதழ் படைத்த இறை கலர்க்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனின் உளத்தில் ஒரே கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுழற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி ஏழு அறத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் நடத்து குகன் வேலே. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் ஒரே கருத்தன் நடத்து குகன் வேலே. தளத்தில் உள்ள கனத்த உதி கழிப்பின் உண வளைப்பதென மலர்க்க மலர் கரத்தின் முனை விதிர்க்க வளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் நடத்து குகன் வேலே. துதிக்கும் அடியவர் குருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கொரு துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனின் உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சினத்த உணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்த எரு கழித்து விழித்தளர மோதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் நடத்து குகன் வேலே. பணக்கை முக பணக்கடர மதத்தவள கஜ கடவுள் பதத்திடம் இக்களத்து முழு தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனின் உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வளத்தும் இருபுறத்தும் அரு கடுத்திரவு பகற்றுணையதாகும்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுக்கு மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளி பிறவை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திசைகிரியை முதற் கொலிசின் அறுத்த சிறை முளைத்ததென முகட்டின் இடை பறக்க ரகசித்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்ததென உளத்தில் உரை கருத்து நடத்து குகன் வேலே. பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புல இசைக்குறி வரை குகையை இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் நடத்து குகன் வேலே. சலத்த வரும் அரக்கர் உடல் கொழுத்த வளர் பெருத்த குட சிவத்த தொடையென சிகை விருப்பமோடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனிவர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் ஹரிதனக்கும் நரதமக்கும் ஒரு மிடுக்கன் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்து நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நிறை புனல் கடைது குடித்துடையும் உடைப்படைய அடைத்து திறம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தழுகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்த நிற நினைத்த சிகல் புஜிக்கு அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திரைக்கடலை உடைத்து நீரை புனல் கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்து திறம் நிறைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்த நிற நினைத்த சிகல் புஜிக்கு அருள் நேரும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த கொடு சிவத்த தொடையென சிகையில் விருப்பமோடு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுரர்க்கும் முனிவர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் ஹரிதனக்கும் நரதமக்கும் ஒரு மிடுக்கன் வினை சாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திசைகிரியை முதற் கொலிசன் அறுத்து சிறை முளைத்ததென முகட்டி நடை பறக்க விசைத்ததிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் நடத்து குகன் வேலை. பழுத்த மது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவன் இசைக்கொரு வரைக்கு இடித்து வழி காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலை. தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வளத்தும் இருபுறத்தும் அறு கடுத்திரவு பகற்றுணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்து நடத்து குகன் வேலை. சுடற்பருதி ஒளிப்ப நில ஒழுக்கு மதி ஒளிப்ப அலை ஒடுக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிறவை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் நடத்து குகன் வேலை. பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலை. துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இட நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்கலையும் எனக்கொரு துணையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் நடத்து குகன் வேலை. சுழற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த அறுத்தெறிய உருக்கி ஏழு அறுத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலை. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலை. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலை. வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அப்பனே முருகா, எல்லாரும் நல்லா இருக்கணும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் வேல்மாறல் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வேல்மாறல் பார்க்குறவங்க எல்லாரும் சரி, நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கணும். வேல்மாறல் படிங்க, கண்டிப்பாக அந்த முருகர் உங்களோட துணை இருப்பார். உங்களுக்கு முருகர் பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு ஓம் முருகான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அப்பா முருகா, செவ்வாய் ஹோரையில் விளக்கேற்றி உங்களுக்கு கும்பிட்டுருக்கோம். எல்லாரும் நல்லா இருக்கணும் முருகா. எல்லாருக்கும் வேண்டி என்னென்ன வேண்டியிருக்காங்கன்னு தெரியாது, அவங்க வேண்டுதல் எல்லாமே நிறைவேற்றி கொடுங்க அப்பனே. வெற்றிவேல் முருகா, வெற்றிவேல் முருகா, நீ எல்லோரோட இருக்கணும் அப்பா. வேல்மாறல் படிக்கிறவங்களுக்கு அவங்க என்னென்ன நினைக்காங்களோ அது எல்லாமே அவங்களுக்கு நிறைவேற்றி கொடுங்க. உங்களை முருகான்னு மனசார கூப்பிடுற எல்லாருக்குமே நீங்கள் ஓடி வந்து உதவி பண்ணுங்க முருகா. முருகா முருகான்னு சொல்கிறவங்கள நீங்கள் என்றைக்கும் கைவிடாதீங்க. நானுமே நிறைய தடவை உங்கள் மேலே கோவப்பட்டிருக்கேன்.
என்ன எப்படி பேசுறீங்க, துன்பம் கொடுக்கீங்க, உங்களை தான் கும்பிட்றேன், ஆனால் இப்படி துன்பமாக பண்ணுறீங்களே, நானும் உங்கள்கிட்ட வேண்டியிருக்கேன். ஆனால் என்ன செய்ய, கந்த சஷ்டி கவசத்தில் ஒரு ஒரு லைன் வரும்ல முருகா, எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யணும், பெற்றவள் நீ கூறு பொறுப்பது உன் கடன் சொல்லியிருக்க ஒரு லைன் வரும்ல முருகா. அது மாதிரி நீங்கள் நாங்கள் என்ன தான் தப்பு பண்ணாலும் நீங்கள் எப்போ என்ன செய்யுங்க, எங்கள் கூடயே இருங்க. நாங்கள் என்ன செஞ்சாலும் எங்களை விட்டு போகாதீங்க, எங்கள் கூடயே இருங்க முருகா. இப்போ ஒரு பாட்டு படிக்கலாமா? அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடி வா முருகா, என்னோடு சேரவா முருகா, உன்னோடு சாய்ந்தாட உடலெங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா, உன்னை நம் ஆசைதான் குறைவா, கண்ணோடு ஒளியில் வழி காட்டவா வா, என் மூச்சும் எனதில் உனக்காக தேவா, விரைவாய் வருவாய் முருகா, விளையாட ஓடிவா முருகா, விளையாட ஓடிவா முருகா. அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, என்னோடு சேரவா முருகா, உன்னோடு சாய்ந்தாட உடலெங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா, உன்னை காணும் ஆசைதான் குறைவா, கண்ணோடு ஒளி இல்லை வழி காட்டவா வா, என் மூச்சும் எனதில் உனக்காக தேவா, விரைவாய் வருவாய் முருகா, விளையாட ஓடிவா முருகா, விளையாட ஓடிவா முருகா. அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, என்னோடு சேரவா முருகா, உன்னோடு சாய்ந்தாட உடல் எங்கு தள்ளா உயிர் மெல்ல ஏங்குதே குமரா, உன்னை காணும் ஆசைதான் குறைவா. அப்பனே முருகா, யார் யாருக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் நிறைவேற்றி கொடுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.